ஓம் மகா கணபதியே நமக. குருவாழ்க, குருவே சரணம். நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2024ஆம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா கடக ராசிக்கான வீடியோ. இந்த கடக ராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கும்போது, இந்த ஆண்டு பலன்கள் நிர்ணயிக்கும் போது முதன் முதலாக பார்க்கப்படுறதுன்னா வருட கிரகங்களை தான் அனுசரித்து நம்ம பலன் சொல்கிறோம். அப்போ வருட கிரகங்கள் அப்படின்னாக்கா 4 கிரகங்கள், அதாவது சனி பகவான், ராகு, கேது, குரு பகவான். இந்த 4 கிரகங்களும் வருட கிரகங்கள். மற்ற கிரகங்கள்லாம் ஒரு மாதத்தில் ஒரு ராசியை கடந்து செல்லக்கூடிய கிரகங்கள். அப்போ இந்த 4 கிரகங்கள் தான் நிலையான ஒரு வருடத்தில் ஒரு ராசியில தங்கி இருக்கக்கூடிய கிரகங்கள். அதன் அடிப்படையில் தான் ஒரு சில நிகழ்வுகளை நம்ம துல்லியமாக கணிக்கிட முடியும். அப்படி பார்க்கும்போது முதலாவதாக பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான். இந்த சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2024லாம் எதுவும் பயிற்சி கிடையாது. இந்த 2024ஆம் ஆண்டுல ஒரே ஒரு பயிற்சி குரு பயிற்சி மட்டும்தான் இருக்கு. அது வருகின்ற ஏப்ரல் மாதமானது நடைபெற இருக்குங்க. அப்ப இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னாக்கா கடந்த 2023 டிசம்பர் 20ஆம் தேதி அன்று தான் சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி ஆனார். அப்போ உங்களோட ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்துக்கு இந்த சனி பகவான் பயிற்சி ஆகியிருக்கிறார். அவர் இன்னும் எவ்வளவு நாள் இருக்க போறாருன்னா 2.5 வருட காலமானது அந்த கும்ப ராசியில வீட்டிருக்க போறார். உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வீட்டிருக்க போறார் அப்படின்ற விதிங்க. அப்ப இந்த சனி பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. இது யோகமான ஒரு அமைப்புகள் தானா அப்படின்னாக்கா கண்டிப்பா அது அந்த அளவுக்கு சாதகமான அமைப்புகள் கிடையாதுங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு மனிதன் 7.5 சனியில 7.5 வருடம் கஷ்டப்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை 2.5 வருட காலகட்டத்தில் அந்த மனிதன் அனுபவிக்கக்கூடிய அமைப்புகள் தான் அஷ்டமச்சனி தாக்கங்கள் அப்படின்ற விதிங்க. அப்போ அஷ்டமச்சனியோட அமைப்புகள் தான் இந்த கடகராசிக்காரர்கள் இந்த ஆண்டின் தொடக்கத்தை தொடங்குறீங்க அப்படின்ற விதிங்க. அப்போ அஷ்டமச்சனி நடக்கிறதுனால இந்த என்ன 2.5 வருட காலமானது நம்மளோட வாழ்க்கையானது தொய்ந்து போக போகுது அப்படின்ற மாதிரி நீங்கள் எதுவும் மன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் கிடையாது. இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு ஜீவராசிகளும் அனைத்து வித கஷ்ட நஷ்டங்களையும் அனுபவிச்சுட்டு தான் இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. நல்லதும் அனுபவிக்கிறாங்க, கெட்டதும் அனுபவிக்கிறாங்க அப்படின்றதுங்க. இது காரணம் என்ன? கிரகங்கள் ஒரு கிரகங்கள் ஒரு கிரகங்கள் மோதும் போது ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் அப்படின்றதுங்க. அப்போ இப்போ நீங்க அஷ்டமச்சனி சந்திக்கிறீங்க அப்படின்னாக்கா அடுத்ததா பார்த்தீங்கன்னாக்கா சிம்மராசிக்காரர்கள் அடுத்த 2.5 வருட காலத்துக்கு பிறகு அஷ்டமச்சனி சந்திக்க போறாங்க. அல்லது இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா மிதுன ராசிக்காரர்கள் அஷ்டம சனி சந்திச்சிருப்பாங்க. என்ன வாழ்க்கையில ஒரு சில தடங்கல்கள் வரும், எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்ற விதிங்க. அப்ப இந்த அஷ்டமச்சனி தாக்கத்தினால ஒரு சில புதிய முயற்சிகள் எடுக்கிறது, புதிய தொழில் தொடங்குறது, உத்தியோகம் பார்க்கறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை மிக மிக கவனமா இருக்கணும். எல்லா விஷயத்திலும் சிந்தித்து செயல்படணும். தாண்டோண்டித்தனமாக எந்த வித விஷயத்தையும் யோசிக்காம செய்யக்கூடாது. செய்தோனாக்கா அதுல தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஏற்பட இருக்கு அப்படின்ற விதிங்க. அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னாக்கா இந்த 8ஆம் இடத்து சனி நட்டம், அவமானம், விரயத்தை கொடுப்பார் அப்படின்றீங்க. அப்போ ஏதாவது புதிய தொழில் தொடங்க போறீங்கன்னா அதில் நட்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களை அது இல்லைனாக்கா உங்க பேர்ல அவச்சொல் அவமானங்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, விரயங்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்றீங்க. அப்ப 2.5 வருட காலமானது கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கக்கூடிய காலகட்டங்கள். புதிய தொழில் தொடங்காமல் இருக்கிற வேலைகளை அப்படியே செய்துட்டு வர்றது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும். அப்ப இந்த 2.5 வருட காலமும் இதே மாதிரி பெரிய பிரச்சனைகள் சந்திக்குமானா கிடையவே கிடையாது. இந்த ஒரு கிரகத்தை வச்சு நம்ம கன்சிடர் பண்ணக்கூடாதுங்க, மற்ற கிரகங்களின் அமைப்புகளையும் வச்சு சொல்லணும். அப்ப இந்த சனி பகவானோட அமைப்பு 8ஆம் இடத்துல இருக்கிறனால இந்த ஒரு 2.5 வருஷ காலமே கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கும்னு சொல்லியிருக்கேன். அடுத்ததா ராகு கேது. இந்த ராகு பகவான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மீன ராசியில விட்டிருக்கிறார். இந்த ஒரு வருட காலம் முழுவதுமே மீன ராசியில தான் விட்டிருக்க போறார். கேது பகவான் கன்னி ராசியில விட்டிருக்க போறார். அப்போ உங்க ராசிக்கு 3ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறது முயற்சிகள் வெற்றியாகுன்ற விதிங்க. பெரிய லெவல்ல பாதிப்புகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் எதுவும் கிடையாதுங்க. ஏன்னா கேது பகவான் ஓரளவுக்கு சாதகமான சூழல்கள் தான் இருந்துட்டு இருக்கார். அப்ப 3ஆம் இடத்துல கேது இருக்கிறனால கடகராசிக்காரர்கள் உங்களோட இளைய சகோதரத்தை முன்னிறுத்தி எந்த காரியம் செய்தாலும் இந்த வருடமானது வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் ஏற்படும் விதிங்க. அப்ப இந்த அஷ்டமச்சனியின் தாக்கத்திலிருந்து விடுபடுறதுக்கு உங்களோட கேது பகவான் வலிமையில 3ஆம் இடத்துல உட்காந்துருக்காலும் உங்களோட இளைய சகோதரத்தை முன்னிறுத்தி எந்த காரியம் வேணாலும் செய்து பாருங்க, அந்த காரியம் வெற்றியாகும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு பகவான் வீற்றிருக்கிறார். அதாவது பார்த்தீங்கன்னா மீன ராசியில 9ஆம் இடமானது தந்தை வழி சொத்து சுகத்தை குறிக்கக்கூடிய இடம். இந்த நேர காலகட்டத்தில் தந்தை வழி சொத்து சுகத்தை பிரிக்காம இருக்கிறதே விசேஷத்தை கொடுக்கும். அப்ப தந்தை வழி சொத்து சுகத்தினால ஆதாயங்கள் பெறத்துக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இல்லை. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லா இருக்கும். தந்தைக்கு உங்களுக்கு ஒரு இணக்கமான சூழல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்ப நீங்க உங்களோட வேலைகள் நீங்க பார்த்து போயிடணும். தந்தைக்கு உங்களுக்கும் விதண்டாவாதமான பேச்சுக்கள் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போறது ஒரு நல்ல பலன்கள் தரும்ன்றீங்க. அதே வேளையில ராகு பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறனால இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஒரு சில நேரத்தில் வாய்ப்புகள் கிடைச்சுன்னா ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்புகள் பெறத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஒரு ஜாதகத்துல 3, 7, 9ஆம் இடங்களில் கிரகம் நின்று அவனோட தசாபுத்தி நடக்கும் காலகட்டத்தில் இந்த ஜாதகம் ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு கிளம்புறதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்றீங்க. அப்ப இந்த நேரத்தில் வெளிநாடு வாய்ப்புகள் இருந்தால் முயற்சி எடுத்து போறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். அதே வேளையில பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேர காலகட்டத்தில் ராசிக்கு 11ஆம் இடத்துல இந்த குரு பகவான் பயிற்சியாக போறாருங்க. அதாவது இந்த நேர காலகட்டத்தில் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார். ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 2024 ஏப்ரல் மாதம் வரலும் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறனால அவ்வளவு விதமான யோக பலன்கள் இல்லை. ஆனா ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வருகின்ற 2024 ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு ராசிக்கு 11ஆம்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்கு குரு பயிற்சி ஆகிறார். அது மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அப்ப என்னதான் இந்த சனி பகவான் அஷ்டம சனியிலிருந்து உங்களுக்கு பாதிப்புக்கு கொடுத்தாலும் மழை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல் விலகிறதுக்கு இந்த உங்க ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய 9ஆம் அதிபதி தனக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல விட்டுருக்கறனால 2024 அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா முதல் 2024 ஜனவரியிலிருந்து ஏப்ரல் மாத காலகட்டம் வரலும் மிக மிக எச்சரிக்கையா இருங்க. எல்லா விஷயத்திலையும் கவனமாக செயல்படுங்க. யார்கிட்டையும் விதண்டாவாத பேச்சுக்களை நீங்க வச்சுக்க வேண்டாம். தன் வேலை உண்டு தான் பொழப்புன்ற மாதிரி அமைதி காத்துக்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஆனா 2024 ஏப்ரல் மாதத்திலிருந்து 2024 டிசம்பர் மாதம் முடியக்கூடிய காலகட்டம் வரலும் இந்த குரு பகவான் உங்க லாபஸ்தானத்துல விட்டுருக்கனால அந்த நேர காலகட்டத்தில் மழை போல் வர பிரச்சனைகள் இருந்தாலும் பனி போல் விலகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்கிறத கண்குளிர பார்க்க முடியுதுங்க. அதனால இந்த குரு பகவான் 11ஆம் இடத்துக்கு வந்துட்டாலே லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும், உங்களுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அப்ப அந்த நேர காலகட்டத்தில் ஒரு சில புதிய முயற்சிகள் எடுக்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அந்த நேர காலகட்டத்தில் தெளிவாக சொல்ல வரேங்க. அப்ப 2024 ஏப்ரல் பிறகு நீங்க எது வேணாலும் செய்யலாமா அப்படின்னாக்கா கண்டிப்பா செய்யலாம். குரு பகவான் ஓரளவுக்கு பெரிய லெவல்ல இன்னல்கள் தரமாட்டார், பிரச்சனைகள் வந்தாலும் அது தீர்வு கொடுப்பார்ன்றீங்க. ஆனா உங்களோட சுய ஜாதகத்தை இந்த நேரத்துல கம்பல்சரி எடுத்து பார்க்கணும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமச்சனி இருக்கிறதுனால ஏதோ நூலிலையில உங்களுக்கு மாட்டி விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறத பார்க்க முடியுது. அதனால உங்க சுய ஜாதகத்துல தசாநாதன் புத்திநாதன் வலுவா இருந்தாருன்னா இந்த குரு பார்வையின் அமைப்புல இப்ப ஒரு சில விஷயங்கள் செய்யலாம். அதனால உங்க சுய ஜாதகத்தை ஒரு தகுந்த ஜோதிடர்கிட்ட கொடுத்து தெளிவா செக் பண்ணி பார்த்துங்க. ஜனவரியிலேருந்து ஏப்ரல் வரலும் சிறப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, ஏப்ரல்லேருந்து டிசம்பர் வரலும் சிறப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஏப்ரல்லேருந்து டிசம்பர் மாத காலகட்டத்தில் நான் என்ன வேலைகள் செய்யணும், எது செய்யக்கூடாது, எதை மாதிரி செய்தால் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க முடியும் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிறது தான் உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஆனால் ஏப்ரல் மாத காலகட்டத்தில் ஏப்ரலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் இந்த குரு பகவான் இருக்கனால தொழில் மூலியமா லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும், தொழில் வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாம் புனிதமடைகின்ற விதிங்க. அப்ப லாபஸ்தானத்திலிருந்து உங்க ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய கன்னிராசியை குரு பார்ப்பார். அந்த நேரத்துல இளைய சகோதரத்தின் மூலியமாக ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும், பொருளாதார வளர்ச்சிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், முயற்சிகள் வெற்றியாகிறதுக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றீங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பார். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம் அப்படின்ற விதிங்க. அப்ப ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால வெகு நாட்கள் திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடி வரும், குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அப்ப இந்த அஷ்டமச்சனி தாக்கத்துல கண்டிப்பா 2024 ஏப்ரல்ல இருந்து 2024 டிசம்பருக்குள்ளார குழந்தை பேர் பெற்றிருக்கிறது, திருமணத்துக்கான அமைப்புகள்லாம் ஏற்படுத்திக்கிறது உங்களோட அறிவின் திறமை அப்படின்றீங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு குரு பார்ப்பார். அந்த ஏழாம் இடமானது கலஸ்தர ஸ்தானம்னால உங்க கணவன் மனைவி உறவுகளில் ஒரு இணக்கமான சூழல்கள் ஏற்படலாம். திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் உருவாகலாம். சமுதாயத்தில் உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ் உருவாகக்கூடிய காலகட்டங்கள் கூட ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு உருவாகுன்றீங்க. அப்ப இந்த கடகராசிக்காரர்கள் அஷ்டம சனி வந்துருச்சுன்னு கவலை கொள்ள வேண்டாம். வருகின்ற ஜனவரிலிருந்து ஏப்ரல் வரலும் எல்லா விஷயத்திலையும் கவனமா இருங்க. ஏப்ரலுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கிட்டு என்ன செய்யணும் ஏது செய்யக்கூடாதுன்றது பார்த்துங்க. ஆனால் ஏப்ரல்லேருந்து டிசம்பர் வரலும் நீங்கள் எது செய்தாலும் தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்ச சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்யறதுக்கும், வீடு மனை வாசல் வாங்குவதற்கும், வீடு மனை வாசல் கட்டுவதற்கும், குடிபெயர்றதுக்கும், குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்கு. அந்த நேரத்தில் முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. நன்றி, வணக்கம்.